தமிழ் வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் ப. Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்றைய பொழுதில் பொருட்பாலில் 63வது அதிகாரமாக உள்ள இடுக்கண் அழியாமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 628வது திருக்குறளை காணப்போகின்றோம். இடுக்கண் அழியாமை என்பதற்கு துன்பம் கண்டு துவளாமை என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பட்டுள்ளது. இப்பொழுது நாம் 628வது திருக்குறளுக்கு செல்வோம். இன்பம் விழையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுதல் இலன். இன்பம் விழையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுதல் இலன். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். உடலிற்கு இன்பம் விளையாமல் விரும்பாமல் துன்பம் இயல்பாக வரும் என்பதை அறிந்தவர்களுக்கு துன்பம் வந்தபோது துன்பப்பட மாட்டார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். உடம்பிற்கு இன்பத்தை விரும்பாமல் துன்பம் ஒரு இயல்பானது என்பதை அறிந்தவர்களுக்கு துன்பம் வரும்போது அந்த துன்பத்தை கண்டு அவர்கள் கலக்க மாட்டார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் வாழ்வில் வெற்றியினை ருசிப்போம். நன்றி, வணக்கம்.